Kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் முழுமையாக பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. SETC, TNSTC, omni என அனைத்து பேருந்துகளின் சேவையும் கிளாம்பாக்கத்தில் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சூரியராஜன் இணைப்பில் இருக்கிறார். சூரியராஜன், விவரங்கள்.
கண்டிப்பாக சென்னை அருகே Kilambakkam பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபாய் மதிப்பில் 88 ஏக்கர் வந்து நிலப்பரப்பு வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையம் வந்து கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் வந்து இந்த பகுதியில் வந்து கட்டி முடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்பாக பயணிகளுடைய பயன்பாட்டுக்கு வந்து முழுமையாக வந்து இந்த பேருந்து நிலையம் வந்தது. முதல் கட்டமாக பார்த்தோன்னா இந்த Kilambakkam பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை MTC பேருந்துகள் மற்றும் SETC பேருந்துகள் வந்து முதல் கட்டமாக வந்து இந்த Kilambakkam பேருந்துலேருந்து இயக்க துவங்கினாங்க. அடுத்த கட்டமாக பார்த்தோன்னா பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஆம்னி பேருந்தும் வந்து இயக்கப்பட்டாங்க. இன்று முதல் TNSTC பேருந்துகள் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா Kilambakkam பேருந்து நிலையத்திலிருந்து தென் மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகள் வந்து முழுமையாக இன்று முதல் வந்து அரசு பேருந்து வந்து முழுமையாக வந்து Kilambakkam பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கக்கூடிய காட்சியில் நம்ம பார்க்க முடியுது. வழக்கமாக பார்த்தோன்னா சென்னையில் வந்து ஒரு போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக இருப்பதன் காரணமாக தான் வந்து இந்த சென்னை புறநகர் பகுதியில் பொறுத்தவரை பார்த்தோன்னா இந்த Kilambakkam பேருந்து நிலையத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையம் வந்து கட்டி முடிக்கப்பட்டு மக்களுக்கு வந்து எந்த ஒரு இடையூறு இல்லாமல் தென் மாவட்டத்துக்கு செல்ல பல்வேறு ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஓட்டுநர் இருக்கிறவர்கிட்ட பேசுவோம். சார், Kilambakkam பேருந்து நிலையத்தில் வந்து இன்று முதல் வந்து புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, சேலம் போன்ற பகுதியிலிருந்து அரசு பேருந்து இருக்கிறோம். எப்படி சார் பயணிகள் பார்க்குறாங்க?
பயணிகள் எல்லாமே நல்லா வசதியாக இருக்குது. பஸ் ஸ்டாண்டு நல்லா இது நல்லா எல்லா விதமாக வெளியிலேருந்து வர டவுன் பஸ்லேருந்து எல்லோரும் இலவச பேருந்து விட்டுருக்காங்க. பயணிகள் எல்லாம் உள்ள மின்சார சிற்றுந்து விட்டுருக்காங்க. அதில் வந்து எல்லாம் வசதியாக வந்து போகிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாம் நல்லா அருமையாக இருக்குது.
சார், நீங்கள் எந்த ஊரில் வந்திருக்கீங்க? Kilambakkam பஸ் ஸ்டாண்டில் பேட்டரி கார் இருக்குது, அதே போல் இலவச மினி பேருந்துலாம் இருக்குது. பயணிகள் என்ன மாதிரி வந்து வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க சார்?
நல்லபடியாக நல்லா வசதி, ஃப்ரீ பஸ்ஸு மினி வண்டி விட்டுக்கிறாங்க. பேட்ரி சின்ன மினி வண்டி விட்டுக்கிறாங்க. நல்லபடியாக நல்லா க்ளீனாக இருக்கிறது, நல்ல வசதியாக இருக்குது. பொதுமக்களுக்கு நல்லா இது பண்ணிக்கிறாங்க. நல்லபடியாக நல்ல சௌகரியமாக இருக்குது. பரவாயில்ல.
அதாவது Kilambakkam பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை பார்த்தோன்னா பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்காங்க. குறிப்பாக கழிப்பறை வசதி, குடிநீர் வசதி, அது மட்டும் இல்லாமல் MTC பேருந்து நிலையத்திலிருந்து STC வரக்கூடிய பயணிகளுக்கு வந்து பேட்டரி காரு மற்றும் மினி பேருந்து என பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் கூட இந்த Kilambakkam பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை பார்த்தோன்னா இன்று முதல் வந்து தென் மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளுமே பார்த்தோன்னா இந்த Kilambakkam பேருந்து நிலையத்தில் தான் இந்த முழுமையாக்கப்படுறாங்க. ஏற்கனவே வந்து மதுரை, கோவை பல்வேறு மாவட்டத்துக்கு சென்றாலும் கூட இன்று முதல் வந்து கள்ளக்குறிச்சி, சேலம், திருவண்ணாமலை, பாண்டிச்சேரி ஆகிய பகுதிகளுக்கும் வந்து இந்த பகுதியில் வந்து அரசு பேருந்து இயக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து எந்தெந்த பகுதியில் வந்து அரசு பேருந்துலாம் நிற்கின்றது சொல்லிட்டு பல்வேறு நடைமேடைகளும் கொடுத்துருக்காங்க. எனவே இன்று முதல் வந்து Kilambakkam பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை தென் மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளும் வந்து முழுமையாக வந்து Kilambakkam பேருந்து இயக்கப்பட சொல்லிட்டு அதிகாரம் தெரிவிச்சிருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.